இப்போ வந்து சாமி ஆடுறாங்க அப்படின்னா, ஏன் சாமி ஆடுறாங்க? பொதுவாக பார்த்தீங்கன்னா, பெண்கள் தான் அதிகமாக சாமி ஆடுவாங்க. ஆண்கள் வேணும்னே ஆடுவானுங்க. அந்த இடத்துல வந்து சாமி ஆடுற அந்த இடத்துல அந்த முக்கியமான ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே சாமி ஆடுவானுங்க. சாமி ஆடணும், நாம தான் சாமி ஆடணும், அந்த பதவியை தக்க வச்சுக்கணுங்கிறக்காகவே ஆடுவாங்க. இயல்பாக சாமி ஆடுற வழக்கம் பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு வரும். சின்ன பசங்க வரும். அவங்களாம் பார்த்தா அப்பாவியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு சாமி சத்தம், அந்த மாதிரி சாமி சத்தம்னா மேலே சத்தம் அதெல்லாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சினிமாவில் ஒரு பக்தி பாடல் கேட்டாங்கன்னு இந்த சின்ன பெண் குழந்தைகள்லாம் ஆடுவாங்க. இயல்பாக சாமியாட்டம் வந்துடும். ஏன் வருது அப்படின்னா, அடக்கி ஒடுக்கி இந்த பெண் குழந்தைகளை எப்போவுமே தனியாக வளர்க்குறாங்க. ஆண் குழந்தைகளை ஒரு விதமாகவும் பெண் குழந்தைகளை தனியாகவும் வளர்க்குறாங்க. பெண் குழந்தைகளுக்கு வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்யணும் அவங்க. ஆண் குழந்தைகளுக்கு அவங்க எந்த வேலையும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, அவன் ஜாலியாக இருப்பான். அப்போ பெண்களுக்கு இந்த கோபம் இருக்கும், நம்மளை மட்டும் ஏன் இப்படி வளர்க்குறாங்க, நம்ம அண்ணனையோ தம்பியையோ ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேன்றாங்க, ஆனால் நம்ம மட்டும் அவங்களுடைய சட்டை துணியெல்லாம் துவைக்கணும், அவங்களுக்கு தேவையான உணவை சமைக்கணும், ஒரு நேரம் வீட்டில் நிம்மதியாகவே இருக்க முடியல, ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அம்மா. அது அந்த குழந்தைகள், அந்த பெண் குழந்தைகளோட வேலையை சொன்னால் கூட பரவாயில்ல, அது வந்து செய்யலாம், அதுதான் செய்யணும். இப்போ என்னென்னா, அந்த வீட்டில் உள்ள மற்றவங்க வேலையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. அடிமைப்படுத்துகிறாங்க, அடிமைத்தனத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். கட்டுப்பாடாக வளர்ப்பதாக எண்ணிக்கொண்டு பெண் குழந்தைகளை அடிமைகளாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். பிறருடைய வேலையெல்லாம் செய்ய சொல்கிறாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும், பிறருடைய வேலையெல்லாம் செய்ய சொல்கிறாங்க. ஆண் குழந்தைகளுக்கு அவன் வேலையை கூட அவன் செய்ய சொல்கிறது கிடையாது. இப்படி அடிமைகளாக வளர்க்குறாங்க. அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு ஆடக்கூடாது, பாடக்கூடாது, சத்தமாக பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே கூடாது, விளையாடக்கூடாது. ஆண் குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கான உரிமை இருக்குது. பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் பெண் குழந்தைகளுக்கு விளையாடுவதற்கான உரிமை இருக்குது. வீட்டை விட்டு வீட்டுக்கு வந்தாச்சுனாக்கா பக்கத்தில் விளையாடுவதற்கு ஒரு வயசுக்கு மேலே தடை வந்துடுது. ஒரு 10 வயசை தாண்டியாச்சா, அப்போ 12 வயசு ஆகுதா, அப்போ பெண் குழந்தைகள் விளையாட போகக்கூடாது. இப்படி பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் இருக்குல்ல, கட்டுப்பாடுகள் என்பது அடிமைத்தனம், இது ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அப்போ அவங்க ஆடக்கூடாது, பாடக்கூடாது, விளையாடக்கூடாது, சத்தமாக பேசக்கூடாது, சத்தமாக சிரிக்கக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகணுன்னு அடக்கி வைக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது பக்தி பாட்டு, மேலே சத்தம் இதெல்லாம் கேட்டுச்சுன்னா அவங்களுக்கு அந்த அவங்களுக்குள்ளே அடக்கி வச்சிருக்கிற அந்த அமுக்கப்பட்ட உணர்வுகள், ஆசைகள் எல்லாம் பொங்கிக்கிட்டு சாமியாட்டம் மாதிரி வெளியே வருது. சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு அந்த பொதுவாக இசை, இந்த மேள சத்தம், பக்தி பாடல், நல்ல குத்துப்பாட்டு இதெல்லாம் பார்த்தா யாருக்கும் ஆட தான் தோணும். அப்போ இந்த மாதிரி கட்டுப்பாடுங்கிற பேரில் அடிமையாக வளர்க்கப்படுகிற பெண் குழந்தைகளுக்கு இந்த மேள சத்தம் இதெல்லாம் கேட்கும்போது, பக்தி பாடல்லாம் கேட்கும்போது இயல்பாகவே அவங்களுக்கு உள்ள அடக்கி வச்சிருக்கிற அவங்களை அமுக்கி வைக்கிற உணர்வுகள் வெளிப்பட்டு சாமியாட்டமாக வெளியே வருகிறது. அப்போ சாமியாட்டமாக வெளியே வருது. அப்போ யாரும் அதை தடை போட மாட்டாங்க. நீ சும்மா சினிமா பாட்டுக்கு ஆடினாக்கா தடை போடுவாங்க, இந்த மாதிரிலாம் ஆடக்கூடாது அப்படின்னு அடி கூட கொடுப்பாங்க. அதுவே சாமி ஆடிச்சுன்னா ஐயோ சாமி வந்துச்சுட்டு கையெடுத்து கும்பிடுவாங்க.
அப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா, நீ பெண்களை அடிமை போல் நடத்தின, அடிமை போல் நடத்தி அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, டான்ஸ் ஆடக்கூடாது, பேசக்கூடாது, பாடக்கூடாது, சிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருடைய வேலையும் நீ தான் செய்யணும்னு சொல்லி எப்போதும் அடிமைப்படுத்தி இறுக்கி வைக்கும்போது அவங்கள இழிவுபடுத்துகிற, அந்த பெண் குழந்தைகளை இழிவுபடுத்தி வளர்க்குறீங்க. கடைசியில் என்ன ஆகுது, அந்த பெண் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மேளச்சத்தம் அல்லது வந்து பக்தி பாடல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு பொங்கிக்கிட்டு சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அமுக்கப்பட்ட உணர்வுகள் அவர்களை அடிமைப்படுத்துறீங்கல்ல, அது அந்த கோபம் தான் சாமியாட்டமாக வெளியே வருது. பெண்களை அடிமை, அவங்க ஒரு கோபமாக கத்துறாங்க பாருங்கள். சாமியாட்டங்கிற பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக ஆ ஊ ஓ அப்படின்னு கத்துவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கோபம் அது. அவங்க ஏன் எங்களை அடிமைப்படுத்துறீங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க. பெண் குழந்தைகளான எங்களை ஏன் அடிமைப்படுத்துறீங்க? அல்லது ஆண் குழந்தைகளுக்கு இது போல் கட்டுப்பாடு இருந்தால் அவங்களும் சாமி ஆடுவாங்க. அப்போ ஏன் எங்களை அடிமைப்படுத்துறீங்க அப்படிங்கிற அந்த கோபத்தை தான் அவங்க அது வெளிப்படுது. அந்த கோபத்தை காட்டும்போது அந்த கோபத்துக்கு எல்லாரும் பார்த்து பயந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. அவங்க சாமியை நினச்சி கும்பிட்றாங்க. அந்த கோபத்தை பார்த்தோன்னே எல்லோரும் கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்களா, அதுவே உங்களுக்கு ஒரு ருசி கண்டுருவாங்க. அப்போ மேலே சத்தம் ஆரம்பிச்சா நம்ம தொடர்ந்து ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் அது ஒரு கோபம், ஒரு அடிமைத்தனத்துக்கு எதிரான கோபம் தான் அந்த சாமியாட்டமாக இருக்கிறது. அது வந்து யாருக்கு சாமியாட்டம் வராது? ரொம்ப சுதந்திரமாக வளர்க்கப்படுகிற பெண் குழந்தைகள். கட்டுப்பாடு என்பது சுதந்திரத்துக்குள்ளே கட்டுப்பாடும் இருக்குது. சுதந்திரனாலே கட்டுப்பாடு கிடையாதுன்னு அப்படிலாம் கிடையாது. சுதந்திரமாக டான்ஸ் ஆடுறதுக்கு அனுமதிக்கிற பெற்றோர்கள், நீ போய் டான்ஸ் கிளாஸில் சேர்த்துடுறாங்க, டான்ஸ் ஆடு தப்பு கிடையாது, பாட்டு பாடு தப்பு கிடையாது, சுதந்திரமாக பேசு, நல்லா கலந்துரை, அன்பாக வளர்க்கப்படுகிற, சுதந்திரமாக பாட்டு பாடி டான்ஸ் ஆடி வளர்க்கப்படுகிற எந்த ஒரு குழந்தையும், எந்த ஒரு ஆண் குழந்தையும் சரி பெண் குழந்தையும் சரி, அவங்களுக்கு சாமி வராது. இந்த மாதிரி ரொம்ப கட்டுப்பாடுங்கிற பேரில் அடிமைப்படுத்திப்பட்டு வளர்க்கும் போது தான் அவங்க உணர்வுகள் அமுக்கப்பட்டு ஆசைகள் அமுக்கப்படும் போது இந்த மாதிரி இசை வந்து அந்த அமுக்கப்பட்ட ஆசைகளை வெளிக்கொண்டு வருகிறது. ஒரு கோபமாக அது வெளிப்படுத்தப்படுது. ஒரு கோபமாக, ஏன் ஆடக்கூடாது இந்த பாட்டை கேட்டு, நான் ஏன் ஆடக்கூடாது இந்த பக்தி பாட்டை கேட்டு, நான் ஏன் ஆடக்கூடாது இந்த மேளச்சத்தம், இந்த சாமி பாட்டு, பக்தி பாட்டு, இதை கேட்டு எனக்கு எல்லாரும் எனக்கு ஆடணும்னு தோணுது அப்படிங்கும்போது நான் ஏன் ஆடக்கூடாது, என்னை ஏன் ஆடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, என்னை ஏன் பாடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எங்களை ஏன் அடிமைப்படுத்துறீங்க, எங்களை ஏன் கட்டுப்படுத்துறீங்க? அந்த கோபந்தான் சாமியாட்டமாக வந்துடுது. ஆ பா காளி மா காளி அப்படின்னு சூலாயி மாலாயி அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ எல்லோரும் கையெடுத்து கும்பிடனோடனே அவங்கள யாரும் தடை ஆடாதுன்னு சொல்கிறது கிடையாது, பிடிச்சிப்பாங்க நல்லா பிடிச்சி இப்போ பொறுமையாக ஆடுமா அப்படின்னு சொல்லி. இப்போ ஆடுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி ஆடினா தான் உண்டு அப்படிங்கிற எண்ணமும் வந்துடுது. நம்ம ஆடணுங்கிற ஆசை இருக்குல்ல, சும்மா சினிமா பாட்டுக்கு ஆடினா ஆட விட மாட்டாங்க. சரி இந்த மாதிரி ஆடினா தான் நமக்கு உண்டு அப்படின்னு உடனே சாமி ஆடுறதே நம்ம பின்பற்றிடலாம். எல்லோரும் வேறு கையெடுத்து வேறு கும்பிட்றாங்க, தடை சொல்ல மாட்டேன்றாங்க அப்போ இது நல்லா இருக்குது, ஆடுவதற்கான ஒரு வாய்ப்பாக நம்ம இதை பயன்படுத்திக்கணும். எப்போல்லாம் மேள சத்தம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம டான்ஸ் ஆடிடுவோம். சினிமா பாட்டுக்கு ஆடினா தான் ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி சாமி பாட்டுக்கு ஆடினாலோ மேள சத்தத்துக்கு ஆடினாலோ நம்மளை யாரும் தடை சொல்ல போகிறதில்ல அப்படின்னு சொல்லி எல்லோரும் கும்பிடவும் செய்கிறாங்க. ஒரு சாமி சாமின்னு வேறு மரியாதை வேறு கொடுக்குறாங்க, பயப்படுறாங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த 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 மரியாதையை பாதுகாக்கணுங்கிறதுக்காக அப்புறம் செயற்கையாக கூட ஆட ஆரம்பிச்சிருவாங்க. சாமி ஆட்டம் வரலனாலும் ஆடியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பொய்யும் போலித்தனமும் உண்மையும் கலந்து அவங்க ஆட ஆரம்பிச்சிருவாங்க.